வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy nutritious healthy weight gaining baby food recipe தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்தி, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா வெயிட் போடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளும் டக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செய்து குழந்தைங்களுக்கு ஊட்ட முடியும். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் நீங்கள் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இந்த சூப்பரான டெலிசியஸான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த healthy weight gaining baby food recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குக்கரில் கொஞ்சமாக கேரட்டு, மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் பீன்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உருளைக்கிழங்கும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே நீங்கள் வந்து பச்சை பட்டாணி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது கூட எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் வந்து சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக சால்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூள் மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து டேஸ்ட்டுக்காக இது கூட கொஞ்சமாக நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட் ஆப்ஷனல், உங்கள் டாக்டர் கொடுக்க சொன்னால் மட்டும் பிலோ ஒன் இயர் பேபிஸ்க்கு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் பெப்பர் தூளும் வந்து சேர்த்துக்கோங்க. காரம் எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போது இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து துண்டு போல் சின்ன சின்ன துண்டுகளாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். ப்ளஸ் இது கூடவே கொஞ்சம் சீரகமும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு ரெண்டு டைம் கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு இந்த தேங்காய் பாலை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே இந்த வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி சமைச்ச சாதம், நமக்கு சமைச்சு எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, வெ வெள்ளை சாதம், அதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா ஹீட் ஆகி வந்தால் மட்டும் போதும். ரொம்ப நேரம் எல்லாம் இதை குக் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி அடிக்கடி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த தேங்காய் பாலும் சாதமும் நல்லா ஹீட் ஆகி வந்த உடனே நம்ம ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ இது ஒரு அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிப்பிடிச்சு அந்த ஹீட் ஆன உடனே ஒரு மேஷரை வச்சு இந்த வெஜிடபிள்ஸ் ரைஸு எல்லாத்தையுமே இந்த தேங்காய் பால் கூட இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க. வெஜிடபிள்ஸும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அது கூட ஒரு தேங்காய் பால் சாதம் போட்டு கொடுக்கும்போது இன்னுமே சூப்பர் ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டி விட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக சாப்பிடுவாங்க. வேணா ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இந்த சூப்பர் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.